என்னோடய ஸ்டைலில் மரக்கறி கூட்டு பார்க்க போகிறோம். முதல்ல தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றின பிறகு கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை, அப்புறம் அரிஞ்சு வச்சிய காய்கறி, கேரட்டு, வாழைக்காய், வழுதனை, அப்புறம் வெள்ளரிக்காய், எல்லா காயும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகு நீள வாக்கில் அரிஞ்சு போட்டுக்கோங்க. உப்பை மட்டும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்படி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுக்கோங்க. இந்த காயில் உள்ள தண்ணியே இறங்கி எல்லா காயும் அழகாக வெந்து கிடக்கும். ஒன்று ரெண்டு வாட்டி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ காயாக இருந்தது. இப்போ நல்லா வதங்கி கீழே இறங்கிட்டு இன்னும் வேகலை. வேகிற வரைக்கும் மூடி வச்சுக்கலாம். அடுத்து நம்ம தேங்காய் இதுக்கு போட உள்ளதை பார்ப்போம். மரக்கறி கூட்டுக்கு தேங்காய் அரைக்கிறது தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகு ரெண்டு மூணு போட்டுக்கோங்க. அது குவான்டிட்டி தகுந்த மாதிரி. பூண்டு நாலஞ்சு பல், அவ்வளோதான். போட்டு ஒரு சும்மா ஒரு சுற்றி சுற்றி எடுப்போம்ல, அது மாதிரி எடுத்துட்டோம்னா நல்லா அரைச்சிடக்கூடாது, குறை குறைப்பாக அரைக்கணும். இந்த மாதிரி அரைச்சா போதும். நல்லா வந்துச்சு. தேங்காயை தட்டிட்டு தேங்காயை தட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சோண்டு பேருக்கு சும்மா தண்ணி தெளிச்சுக்கோங்க, தண்ணி விட்டுறாதீங்க. பாருங்கள், அழகாக கூட்டு ரெடி ஆகிட்டு. இனி இதுக்கு மேலே நான் வந்து தயிர் ரெண்டு மூணு ஸ்பூனு தயிர் விடுவேன். உப்பு பார்த்துக்கோங்க, தயிரை விட்டுக்கோங்க. தயிரை விட்டு கிளறிட்டு அப்படியே மல்லித்தழையும் போட்டு இறக்கிட வேண்டியது. என்னோடய ஸ்டைலில் நீங்களும் அவியல் கூட்டு, நாகர்கோவில் ஸ்பெஷல் மரக்கறி கூட்டு செய்து பாருங்கள். எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நல்ல ஒரு கம கம அருமையான மணத்தில் இருக்குது. அப்படியே மல்லித்தழையும் போட்டு மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா கூட்டு ரெடி. நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.